கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ஓநாயின் புத்தாண்டு கொண்டாட்டம். சோவியத் நாட்டு சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தொகுத்தவர் யூமாவாசுகி அவர்கள். இந்த புத்தகத்தில் மொத்தம் 42 கதைகள் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன கதைகள் தான். ஒரு நிமிட கதைகளாக கூட நிறைய கதைகளை நம்ம படிச்சிடலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த 42 கதைகளையும் தினம் ஒரு கதையாக நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். கதை 31, மனித ஆமை, துர்க்மெனிய பழங்கதை. சித்திரம் என் மிஷங்கோ. ஏழை விவசாயி ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருந்தார். திடீர்னு ஒரு நாள் அவரோட வீட்டுக்கு எதிர்பாராத விருந்தாளிகள் நிறைய பேர் வந்துட்டாங்க. அன்னைக்குன்னு பார்த்து அவரோட எல்லா உறவினர்களும் அவரை பார்க்க வந்துட்டாங்க. அவர் விருந்தினர்களை எல்லாம் வரவேற்று அவரோட குடிசையில் அமர வச்சாரு. அவங்கள பேசிட்டு இருக்க சொல்லிட்டு ஒட்டக பால் கொஞ்சம் கடன் வாங்கிட்டு வர்றதுக்காக பக்கத்தில் உள்ள பணக்காரர் வீட்டுக்கு ஓடினாரு. பக்கத்து வீட்டு பணக்காரர்கிட்ட நிறைய ஒட்டகங்களும் போதுமான அளவு பாலும் இருந்துச்சு. அவரு தன்னோட அண்டை வீட்டுக்காரருக்கு உதவ சம்மதிச்சாரு. ஆனா ஒரு நிபந்தனை விதிச்சாரு. வந்திருக்கிற உறவினர்கள் புறப்பட்டு போனதும் அவரோட கடனை திருப்பி கொடுத்துடணுங்கிறது தான் அது. வேற என்ன பண்றது? ஏழையும் அதுக்கு ஒப்புக்கொண்டு மரத்தாலான ஒரு பெரிய கிண்ணம் நிறைய ஒட்டக பாலை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு. அங்க அவரு தன்னோட விருந்தினர்களை நல்லா உபசரிச்சு அவங்க கிட்ட இனிக்க இனிக்க பேசினாரு. அவங்களும் சிரிச்சு மனநிறைவோட சாப்பிட்டுட்டு கிளம்புனாங்க. நல்லா ஓய்வெடுத்துட்டு திருப்தியா கிளம்புனாங்க. ஆனா தங்களோட உறவினன் எப்படி வறுமையில வாடுறான்றத யாருமே கண்டுக்கல. அவங்க போனதுக்கு அப்புறம் பணக்காரருக்கான கடனை எப்படி திருப்பி தர்றதுன்னு ஏழை யோசிக்க ஆரம்பிச்சாரு. அவரோட மனைவி அவங்க ஒட்டகத்துக்கிட்ட இருந்து பாலை கறந்தாங்க. ஆனா அது அந்த கிண்ணத்துல பாதி அளவு தான் வந்துச்சு. கிண்ணத்தை பாதி காலியா கொடுக்கறது முறை இல்லைன்னு கடனை இப்பயே கொடுத்தாகணுமே, என்ன பண்ணலாம்? தன்கிட்ட ஒரு சின்ன கிண்ணம் இருக்கிறது ஏழை விவசாயிக்கு அப்போ ஞாபகம் வந்துச்சு. அதை பார்க்கறதுக்கு பக்கத்து வீட்டுக்காரரோட கிண்ணம் போலேயே இருக்கும். அதில் ஒட்டகப்பாலை ஊற்றி கொஞ்ச நேரம் கழிச்சு கொண்டு போய் கொடுக்கலான்னு முடிவு பண்ணாரு. அவரையும் கடனை திருப்பி கொண்டு வந்த சின்ன கிண்ணத்தையும் பார்த்த உடனே பணக்காரர் ஆத்திரத்தோட கத்த தொடங்கினாரு. ஒரு வார்த்தை கூட ஏழைய பேசவே விடல. நீ ஒரு திருட, பொய்யன் அப்படின்னு கோபமா கத்துனாரு. நான் உனக்கு நல்லது தானே செஞ்சேன். என்னோட விருந்தினர்களுக்கு கொடுக்கற மாதிரி நினைச்சுதானே உன்னோட விருந்தினர்களுக்கு கொடுத்தேன். ஒரு கிண்ணம் நிறைய ஒட்டகப்பால் கொடுக்க நான் தயங்கலை. ஆனா அதுக்கு நீ கொடுக்குற பரிசு இதுதானா?
அவர் ஏழையின் கையில் இருந்த கிண்ணத்தை பிடுங்கி அதிலிருந்த பாலை தரையில தூக்கி விசிறி அடிச்சாரு. தடுமாறி போய் நின்ற ஏழையை ஒரு பெரிய கிண்ணத்தில் போட்டு மற்றொரு பெரிய கிண்ணத்தால் மூடினான். இப்படி செஞ்சாதான் நீலாம் என் கடனை திருப்பி தருவ அப்படின்னு சத்தம் போட்டாரு. ஏழை பெரிய கிண்ணத்துக்குள்ள கூனி குறுகி உட்கார்ந்திருந்தாரு. அவரு அசைய கூட பயப்பட்டாரு. பணக்காரரு சைத்தானை உதவிக்கு கூப்பிடுவது அவரோட காதுல விழுந்துச்சு. நீங்க ஒரு அபாயகரமான திருடனை தான் பிடிச்சிருக்கீங்கன்னு அந்த சைத்தானும் சொல்லிச்சு. நீங்க கடனை திருப்பி செலுத்துற வர இப்படியே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு கிண்ணங்களுக்குள்ள வச்சு ஏழையை பூட்டுச்சு. அந்த ஏழைக்கு ஓன்னு அழணும் போல இருந்துச்சு. அவர் நிரபராதி. ஆனால் அவர் என்ன சொல்றாருங்கிறத கேட்கறதுக்கு பணக்காரர் விரும்பவே இல்லை. எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு. இனி என்ன பண்ண முடியும்? கிண்ணங்களோட விளிம்புகள் ஒன்னோட ஒன்று ஒட்டிக்கிச்சு. அவர் அவரோட தலையையும் கைகளையும் கால்களையும் கிண்ணங்களோட இடைவெளிகள் வழியே ஓரளவு வெளியே நீட்ட முடிஞ்சிச்சு. மரக்கிண்ணங்கள் அவர் முதுகோடும் மார்போடும் ஒட்டிக்கிச்சு. ஒரு ஆமையை போல மாறி அவர் பார்க்கறதுக்கே பரிதாபமாக இருந்தார். கோபக்கார பணக்காரர்கிட்ட இருந்து தப்பி ஒரு விலங்கை போல நான்கு கால்களால் ஓடி பாலைவனத்துல ஒளிஞ்சுக்கிட்டாரு. அவர் ரொம்ப நாள் மக்களோட பார்வையிலே படாம அங்கேயே மறைஞ்சிருந்தாரு. வசந்த காலமும் வந்துச்சு. ஒட்டகங்களுக்கு குட்டிகள் பிறந்துச்சு. பெண் ஒட்டகங்கள் நிறைய பால் கொடுத்தன. அவரும் ஒட்டக பால் கடன் வாங்கின பணக்காரருக்கு தன்னோட கடனை திருப்பி செலுத்துறதுக்காக வெட்கத்தை விட்டு அவரோட கிராமத்துக்கு திரும்பினாரு. ஒட்டகப்பால் வாங்க அவர் இந்த முறை பணக்காரர்களிடமோ நடுத்தர வர்க்கத்தினர்கிட்டயோ போகவே இல்லை. தன்னை முற்றிலும் புரிந்து கொண்ட ஏழை விவசாயிகளிடம் சென்று பால் கேட்டார். அவர் உதவி நாடி சென்ற ஒவ்வொருவரும் அவங்க கிட்ட இருந்த கடைசி சொட்டு பாலையும் அவருக்கு தர தயாராக இருந்தாங்க. ஆனால் அந்த பரிதாபத்திற்குரிய மனிதரின் முதுகிலிருந்து கிண்ணம் கவிழ்ந்தே இருந்ததால அவர்கள் கொடுக்க முன்வந்த ஒட்டகப்பாலை பெற அவரால் முடியவில்லை. அந்த ஏழை ஆமையை பாருங்க, அது எவ்வளோ வேதனைப்படுது. இந்த பெரிய சாலையில அது பயணம் செய்தாலும் வெப்பத்தாலும் போதுமான உணவு இல்லாததாலும் அதோட கழுத்தும் கால்களும் சுருங்கி போயிடுச்சு. கண் பார்வையும் மங்கிடுச்சு. ஆனால் துன்பமும் துயரமும் அடைந்தாலும் மக்களோட இரக்க குணத்தால அந்த ஏழை பிராணி இன்னும் நம்பிக்கை வச்சிருக்கு. இல்லைன்னா ஏன் ஒவ்வொரு வசந்தத்தின் போதும் அது கிராமங்களுக்கு போகணும், கழைச்சி போய் மெதுவாக நடந்து மக்களை பார்க்கணும்? பலவீனமான இரங்கத்தக்க பிராணிகளை துன்புறுத்துறது பாவோங்கிறனால யாரும் அதை துன்பப்படுத்தவே இல்லை. ஒருவர் வீட்டுக்கு ஒரு ஆமை வந்தா அவரு அதோட மேலோட்டில் ஒட்டகப்பாலை ஊத்தணுங்கிறது ஐதீகம். மனிதனோட இரக்க குணத்தையும் பேராசைக்காரன் என்ற கெட்ட பெயரையும் பெற்றுவோமோங்கிற கீழை நாட்டவரின் அச்சத்தையும் தீங்கு செய்யாத வனவிலங்குகளின் பால் மக்களுக்கு உள்ள அக்கறையையும் இந்த கதை காட்டுகிறது.
பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த தொகுப்பில் வர மீதி கதைகளை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.